ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உனக்கு நல்ல செய்தி வந்துள்ளது என்று உனக்கு உணர்த்ததான் உன் தாயானவள் நான் இங்கு வந்துள்ளேன். நான் உனக்கு தருவதை நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன் வராகி நான் சொல்லிவிட்டேன். என் அன்பு குழந்தையே, நீ என்னை பார்த்து என்ன கேட்கின்றாய்? அம்மா சந்தோஷமா? அது எங்க இருக்கிறது? உன் வாழ்க்கையில் நான் இதுவரை கடந்து கடந்து விட்டேனே இல்லையே என்று என் குழந்தை என்னை பார்த்து கேட்கின்றாய். உன்னுடைய மன எண்ணங்கள், மனதில் என்னென்ன ஓட்டங்கள் ஓடுகிறது என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய ஏக்கங்களும் உன் மனதில் இருக்கின்ற தவிப்புகளும் எல்லாவற்றையுமே பூர்த்தி செய்வதற்குத்தானே உன் வாராகியானவள் நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ என்னை காணும் போதெல்லாம் என்ன நினைக்கின்றாய்? இவள் நமக்கு எப்பொழுது தரப்போகின்றாள்? நம் வாழ்க்கையை எப்பொழுது நல்லபடியாக மாற்றி காட்டப் போகின்றார் என்று நீ நினைப்பது எனக்கு புரியாமல் இல்லை. எப்பொழுதுமே நல்ல வாய்ப்பினை தான் நம் தாயானவள் நமக்கு தருகின்றாள். ஆனால் மாற்றங்கள் அவ்வளவு விரைவாக நம் வாழ்க்கையில் நடந்த பாடில்லை என்று என் குழந்தை நீ நினைப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்ற ஒன்றை உன் வாழ்க்கையில் இதுவரை கடந்து விட்டு கடந்தது இல்லையே. ஒரு நாள் கூட நீ சிரித்தது இல்லையே. உன் மனசாட்சி தொட்டு நீ சொல்ல வேண்டும். என் அன்பு குழந்தையே, ஒரு கஷ்டம் உனக்கு வந்திருக்கின்றது என்பதற்காக நீ இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கையும் ஒட்டுமொத்தமாக எதுவும் இல்லாதது போல ஆகக்கூடாது. சந்தோஷங்கள் நிறைந்த வாழ்க்கையில்தான் உனக்கு இப்பொழுது கஷ்டங்கள் வந்துள்ளது. அதனால்தான் அது கஷ்டம் என்பதே உனக்கு தெரிகிறது. துன்பங்கள் அதிகமாக வருவதினால் நீ சந்தோஷமாக இருந்த நாட்களை மறக்கக்கூடாது. சந்தோஷமாக இருந்த நாட்களை அதிகமாக நினைவில் வைத்து கொண்டால்தான் இவற்றையெல்லாம் எளிதில் வென்றுவிடலாம் என்ற நம்பிக்கை உனக்குள் பிறக்கும். நீ ஒரு நல்ல செய்திக்காகத்தான் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். நீ எதிர்பார்க்கின்ற இடத்திலிருந்து அந்த செய்தி வருமா என்று நீ எதிர்நோக்கி கொண்டுள்ள சூழ்நிலையிலிருந்து அந்த செய்தி வருமா என்று நீ எதிர்நோக்கி கொண்டுள்ள சூழ்நிலையிலிருந்து உனக்கு அந்த செய்தி வந்து சேரப்போகின்றது. என் குழந்தையின் சந்தோஷத்தை நான் காணப்போகிறேன். அந்த சந்தோஷத்தை கண்ட பிறகாவது நான் சந்தோஷத்தை வாழ்க்கையில் கண்டது இல்லை என்று ஒரு பொழுதும் என்னிடம் நீ சொல்லிவிட மாட்டாய் அல்லவா?
நான் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையை பற்றி, உன் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ உன் எதிர்காலத்தை பற்றி தான் பயந்து கொண்டிருக்கின்றாய் என்றால் அந்த பயம் உனக்கு ஒரு பொழுதும் தேவையில்லாதது. அதுவெல்லாம் இந்த வராகியினுடைய பொறுப்பில் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் யாருக்கும் எப்பொழுதும் என்ன செய்து கொடுக்க வேண்டும் என்று முன்கூட்டியே அறிந்தவள் நான். என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற வேதனைகளுக்கு எப்படி தீர்வினை கொடுக்க வேண்டும் என்பதையும் நன்கு அறிந்தவள். என்னை இன்றி என்னையன்றி வேறு யாரால் உனக்கு உதவி செய்திட முடியும்? வேறு யாரால் உனக்கு உன்னுடைய துன்பங்களுக்கு எல்லாம் தீர்வினை தந்துவிட முடியும் என்று நீ யோசித்துப்பார். என் அன்பு குழந்தையே, நீ எல்லாவற்றிற்கும் என்னையே தானே நீ நாடி வருகின்றாய். இந்த வராகி இருக்கும் பொழுது நமக்கு என்ன பயம் என்று தானே நினைக்கின்றாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் ஒரு பொழுதும் காயப்படுத்தி விட மாட்டேன். நீ என்னை நம்பியதற்கு பரிசாக உனக்கு நல்ல விஷயங்களை தான் கொடுப்பேனே தவிர ஒரு பொழுதும் கெட்ட விஷயங்களை உன் வாழ்க்கையில் நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். என் அன்பு குழந்தையே, கஷ்டம் வந்ததற்காக சோர்ந்து போகாதே. சந்தோஷம் வந்துவிட்டது என்பதற்காக சோர்ந்து போகாதே. சந்தோஷம் வந்துவிட்டது என்பதற்காக அதிகமாக ஆடிவிடாதே. இரண்டுமே மாறி மாறி வரத்தான் செய்யும். ஒன்று இன்று வந்தால் நீ அது துன்பமாக இருக்குமானால் அடுத்து சந்தோஷம் என்று உன் வாழ்க்கையில் வரும் என்பதை நீ காத்திருக்க வேண்டும். அதற்காக இதோடு வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று ஒரு பொழுதும் எண்ணிவிடக்கூடாது. சில சந்தர்ப்பங்களும் சில சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையே உனக்கு வேண்டாம் என்று நினைக்கின்ற அளவுக்கு நல்ல அனுபவத்தை கொடுக்கும். என் அன்பு குழந்தையே, நீ மனதார விரும்புபவர்கள், நல்ல எண்ணங்களை வைத்திருப்பவரிடம் நீ சென்று பேசும் பொழுது உன் மனது காயம் படும்படி ஏதாவது ஒரு வார்த்தையினை சொல்லிவிடுவார்கள். மனிதனினுடைய மனநிலை எப்பொழுதுமே முன்பு போல இருப்பதில்லை. யாரை உறவாக நினைக்கின்றாயோ அவர்களால் தான் அதிகமாக காயப்படுவாய். யாரை இவர்கள் எதுவும் ஒன்றுமாக மாட்டார்கள் என்று நினைக்கின்றாயோ அவர்களால் தான் சில சமயங்களில் நீ மிகப்பெரிய உதவினை பெற்று விடுவாய். அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை நீ தெரிந்து கொள்வாய். காலம் எப்படியெல்லாம் மாறுகின்றது, நல்லவர்களை கெட்டவர்களாகவும் கெட்டவர்களை நல்லவர்களாகவும் காட்டுகிறது என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். யாருடைய மனநிலையும் நீ ஒரு நிமிடத்தில் அறிந்துவிட முடியாது. அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப அவர்களின் மனநிலையும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். ஒன்று போல எப்பொழுதுமே சிந்திப்பவர்களை உன்னால் காண முடியாது. நீயே உன்னை பற்றி ஒரு நிமிடம் யோசித்துப்பார். எப்பொழுது ஒரு விஷயத்தில் ஒரு முடிவை எடுத்து விடுவாய். ஆனால் நேரம் செல்ல செல்ல அந்த முடிவினை நீ மாற்றிக்கொண்டே இருப்பாய். கடைசியில்தான் உன்னால் அந்த முடிவிற்கு வர முடியும். நீ உன்னுடைய மனநிலையை நீ சரியாக வைத்துக்கொள். நான் உனக்கு ஒரு முடிவை கொடுக்கின்றேன், அதை நீ தெளிவாக தெரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, இந்த விஷயத்தை நீ இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று முதலில் நீ நினைப்பதை விட இப்படி செய்தால் அது எப்படி சென்று முடியும் என்பதை நீ முன்கூட்டியே அறிந்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் எத்தனை அனுபவங்களை வாழ்க்கையில் சந்தித்திருக்கின்றாய். எப்படியெல்லாம் நடந்தால் அங்கு அது எங்கே சென்று முடியும், அது என்னவெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நீ இன்னும் அறியாமலேயே இருக்கிறாய் என்றால் உன்னுடைய வெகுளித்தனத்தை தான் காட்டுகிறது. நீ தொலைநோக்கு பார்வையோடு எப்பொழுதுமே முடிவு எடு. நீ இதை செய்தால் அது எதை நோக்கி பயணிக்கும் என்பதை நீ முன்கூட்டியே கணித்து விடலாம். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு பல கசப்பான பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறது. என் குழந்தை, நல்ல செய்தி வரும் என்று உனக்கு நான் சொல்கிறேன் என்றால் அதற்கான விடாமுயற்சி உன்னிடம் இருக்கிறது என்கிறதால் தான் நான் சொன்னவுடன் அந்த விடாமுயற்சியை விட்டுவிடாதே. தொடர்ந்து நீ அதை கையில் எடுக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கான நல்ல செய்தியும் நீ விரும்பிய இடத்திலிருந்து நிச்சயமாக உன்னை தேடி வரும். வராகியானவள் என்னுடைய குழந்தைகளை சில செயல்பாடுகளை கண்டு மனதளவில் மிகுந்த சந்தோஷத்தை நான் அதிலிருந்து இருக்கின்றேன். ஏனென்றால் என் குழந்தை இப்பொழுதெல்லாம் பல நல்ல மாற்றங்களை தனக்குள் கொண்டு வர முயற்சிகளை செய்கின்றது. என்னதான் யார்தான் வந்து எத்தனை கஷ்டங்களை கொடுத்தாலும் நீ சொல்வதை சொல், செய்வதை செய்துவிட்டு போ, எதையுமே நான் கண்டு கொள்ளப் போவதில்லை என்கின்ற மனநிலைக்கு என் குழந்தை வந்துவிட்டது. தேவையில்லாமல் யாரும் பேசுவதும் கிடையாது. தேவையில்லாத இடங்களில் தேவையில்லாத வார்த்தைகளை விடுவது கிடையாது. தகுதி இல்லாதவர்களிடம் எந்த அறிவுரையும் கேட்பது கிடையாது. மனதில் என்ன தோன்றுகிறதோ, மனதில் என்ன படுகிறதோ அதை மட்டுமே அதை அதை மட்டுமே பேசி என் குழந்தை நேர்மையாக இருப்பதை காணும் பொழுது என் தாயானவள் மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிறது. என் அன்பு குழந்தையே, என் தங்கமே, நான் சொல்வது உனக்கு சரியாக இருந்தால் ஏற்றுக்கொள். நான் சொல்வது உனக்கு உடன்பாடு இல்லை என்றால் நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே செய். நான் அதற்கு உனக்கு ஒரு பொழுதும் தடையாக இருக்கப் போவதில்லை. நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்திற்கும் உனக்கு நான் தடையாக இருக்க மாட்டேன். என் குழந்தை எதை செய்தாலும் நான் உன் கூடவே இருப்பேன். நான் இருக்கிறேன், எதற்கும் கலங்காதே. எல்லாவற்றையும் துணிந்து செய். வாராகி அம்மா இருக்கின்றேன், எதற்கும் கவலைப்படாதே. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.